ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான சுவையான காளான் பிரியாணி தான் வந்து செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து காளான் வந்து ஒரு டப்பா வந்து எடுத்திருக்கேன். அது கூட வந்து மூணு வெங்காயம், மூணு தக்காளி, பச்சை மிளகா வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். அரை கிலோ பாஸ்மதி அரிசி வந்து எடுத்திருக்கேன். புதினா ஒரு பிடி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் ஃபஸ்ட்டு நறுக்கி வச்சிடலாம். காளானை வந்து நல்லா கழுவிட்டு இது போல் அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக ரொம்ப சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்ட் உங்களுக்கு வந்து கடையில் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக நம்பி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையவே ஊற்றிக்கோங்க. ஏன்னா பிரியாணி பொறுத்த வரைக்கும் எண்ணெயும் கொஞ்சம் நெய்யும் சேர்ந்தால் தான் கொஞ்சம் வந்து நல்லா சூப்பராக அந்த டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கூடவே கொஞ்சம் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு பட்டையை எடுத்து நல்லா நாலு நல்லா நாலு துண்டாக நறுக்கிட்டு அது கூடவே ஒரு அஞ்சு ஏ நாலு ஏலக்காய், மூணு வந்து கிராம்பு, நாலு எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். கிராம்பு போட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் எடுத்து கொட்டிக்கலாம். இதிலே கொட்டி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பிரியாணி, காளான் பிரியாணி, அப்புறம் வந்து எறா பிரியாணி இதே இதே ஸ்டைலில் தான் செய்வேன். ஏன்னா இந்த டேஸ்ட் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இந்த ஸ்டைலில் தான் நான் வந்து செய்வேன். பார்த்திங்கன்னா கடையில் சாப்பிட்ற மாதிரியே தாங்க இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள். இப்போ வந்து வெங்காயம் தக்காளியெலாம் நல்லா வதக்கி முடிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே சுருண்டு நல்லா வெ இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதுக்கப்புறமா வந்து நம்ம பார்த்திங்கன்னா நம்ம வந்து கழுவி வச்சுருக்கு காளானை வந்து நல்லா சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த காளான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தண்ணி விடும். நம்ம வந்து பார்த்து தான் வந்து தண்ணி சேர்க்கணும் பாஸ்மதி அரிசிங்கிறதுனால. இப்போ வந்து காளான் போட்டு முடிச்சதுக்கப்புறமா வதங்கிடுச்சு. அது இன்னும் நமக்கு அதில் தண்ணி ஊற்றோன்னா இன்னும் நல்லா வதங்கிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கலருக்காக தான் நான் அந்த வந்து இந்த மிளகாத்தூள் வந்து சேர்க்குறேன். பச்சை மிளகா வேறு போட்டிருக்கேன். நம்ம இன்னொரு தனி மிளகாத்தூள் இருக்கும், அது கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரமாக சாப்பிட்ணும் நல்லா அப்படின்னு சொன்னால் அந்த மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா கலர் எந்த கலருமே சேர்க்கல. காஷ்மீரி மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்ப்பேன். இந்த கலரே வந்து நமக்கு நல்லா கலர் தரும், பிரியாணி கலர். அதனால் இது மட்டும்தான் மசாலான்னு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சம் வந்து இதில் போட்டு இதையும் சேர்த்து நம்ம வந்து வதக்கலாம்.
நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் தான் ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்துருந்தேன். அதனால் நான் வந்து ரெண்டு டம்ளர் இதுலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கிறதுனால ரெண்டரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன். அப்படி பத்தலைன்னா கொஞ்சம் கூட குறைய நம்ம ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும் ரெண்டரை டம்ளருன்றதுனால. ஊற்றிட்டு நான் வந்து அந்த இதுக்குள்ளே என்ன பண்ண போகிறேன்னா கொஞ்சம் தயிர் எடுத்து, தயிர் வந்து நான் முன்னாடியே சேர்க்க மாட்டேன், இது போல் தான் வந்து சேர்ப்பேன், லாஸ்ட்டில் தான் சேர்ப்பேன். அதனால் தயிரும் எலுமிச்சை பழமும் இதில் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் முன்னாடிலாம் வந்து கலர் சேர்ப்பேங்க, கலருக்காக. சரி அது நல்லதில்லை அப்படிங்கிறதுனால நான் வந்து கலர் சேர்க்கறதில்ல. காஷ்மீரி மிளகாத்தூள் தான் போடுறோம் இல்லைங்களா, அதனால் கலர் வந்து சேர்க்க மாட்டேன். இந்த மாதிரி தயிர் கூடவே அந்த கலர் வந்து சேர்த்து அதில் ஊற்றிப்பேன். இப்போ வந்து இதை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்குது, காளான் நல்லா வெந்துருச்சு, வெந்துடும், நம்ம சீக்கிரம் வெந்துடும். சிக்கன் இருந்தால் கூட இந்த மாதிரி கொதிக்க வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து இப்போ தான் சேர்த்துக்கிறேன். நான் முன்னாடியெல்லாம் சேர்க்கல, இந்த டைமில் தான் நான் வந்து சேர்ப்பேன். லைட்டாக இதை வந்து கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து இந்த தயிரும் எலுமிச்சை பழமும் பிழிஞ்சு வச்சோமா, இப்போ தான் வந்து நான் அதை வந்து சேர்ப்பேன். எப்போவுமே நான் அந்த பிரியாணிக்கு இந்த மாதிரி டைமில் தான் சேர்ப்பேன். ஏன்னா ஒன்றா ஊற்றி செய்யவே மாட்டேன். இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம வந்து நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொதித்து அரிசி வந்து பாதி வேக்காடு வேகட்டும். நான் வந்து விசில் போட போகிறதில்ல, மூடி போட போகிறதில்ல, நான் வந்து தம் தான் கட்ட போகிறேன். அதனால தான் விசில் விடுறதா இருந்தால் ஒரு விசில் விட்டால் போதும். இப்போது இந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி வருது இல்லைங்களா, அந்த டைமில் வந்து தண்ணிலாம் கொஞ்சம் இருத்து பபுள்ஸ் மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் வந்து தம் கட்ட போகிறேன். இப்போ கீழே இறக்கி வச்சுட்டு ஒரு தோசைக்கல்லை அடுப்பு மேலே வச்சு அது மேலே இதை தூக்கி வச்சு மேலே ஒரு தட்டு போட்டு அது மேலே வந்து வெயிட் வந்து தூக்கி வைக்க போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இஞ்சி பூண்டு நசுக்கிற கல் தான் எடுத்து மேலே வச்சுருக்கேன். தம் கட்டி ஒரு பத்து நிமிஷம் கழித்து நான் திறந்து மறுபடியும் இந்த மாதிரி பூத்தா மாதிரி இருக்கும். அந்த டைமில் ரெண்டு கிண்டு கிண்டி விட்டுடுறேன். ஏன்னா அதுக்கு உள்ளெல்லாம் கொஞ்சம் அப்படியே தண்ணியாக இருக்கா மாதிரி இருக்கும். அதனால் அப்படி இது மாதிரி கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நம்ம வந்து தம் போட்டு வச்சுட்டோம்னா சூப்பராக நமக்கு வந்து பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி லேசாக இது மாதிரி அரிசி உடையாமல் கிண்டி விட்டுக்கோங்க. உள்ளே பாருங்கள் கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். இப்போ மறுபடியும் நம்ம வந்து தம் போட்டு வைக்கணும். தம் போட்டு வச்சுட்டு இதை இருபது நிமிஷம் கழித்து கரெக்டாக நான் பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா பார்த்து ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து பிரியாணி ரெடி ஆகிடுச்சி. இவ்வளோ தான் காளான் பிரியாணி, ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.